என்ன படம் சார் parasakthi. parasakthi வரும்போது எனக்கு பத்து வயசு பையன் நான். அந்த parasakthi படம் வந்து தமிழ்நாட்டையே புரட்டி போட்ட ஒரு படம். நம்ப மாட்டேங்க. அந்த நீதிபதி வீடு, அந்த இட்லி சுட்ட கடை, ரயில்வே ஸ்டேஷன் பின்னணி மொத்தத்தை செட்டை போட்டு பதினைந்து நாளில் எடுத்த படம் தான் நாம் பார்த்த parasakthi படம். இதை நடிக்கிறதுக்கு ஒரு பையனை போட்டால் அந்த பையன் ஒல்லி பிச்சான், கண்ணமெல்லாம் ஒடுங்கி போயிருக்குது, தலை பின்புக்கு ரெண்டு தலையாக தெரியுது, தாழ்வு மனப்பான் உச்சமாக இருக்கிறான். இப்போ இப்படிலாம் பண்ண அந்த பையனுக்கு பின்னணி என்னன்னு பார்க்கணும்ல. திண்டுக்கல் பக்கத்தில் நாடகம் போடுறாங்க. எல்லாம் அந்த பையனுக்கு பத்து வயசு பன்னெண்டு வயசு இருக்கும். அந்த வாரம் பூரா நாடகம் சரியா இல்லை. கொடைக்கானல் மலையிலேருந்து விறகெல்லாம் உடைச்சிட்டு வந்து இன்னைக்கு ஒரு வேளையாவது சாப்பிடலாம்னு சொல்லி பெரிய வானொலியை வச்சு சாம்பார் சாதம் மாதிரி ஒரு ஐம்பது பசங்க சேர்ந்து பெரிய வானொலியை வச்சு சமையல் பண்ணுறாங்க. சாம்பார் சாதம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஆறு ஆறரை மணி ஆகி போச்சு. எடுத்து பதம் பார்த்தா இன்னும் கொஞ்சம் வேகலைன்னு தோணுச்சு. ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றி இன்னும் அஞ்சு நிமிஷம் வேக வச்சா சரியாக போகும்னு தண்ணி ஊற்றிட்டு கிண்டிட்டு பார்த்தா கிண்டுன்னு ஏதோ ஒரு வாசனை வருது. மோந்து பார்த்தா கெரோசின் வாசனை, ஊத்துன்னு கெரோசின். அன்னைக்கு பட்னி. அந்த பட்டி கிடந்த பசங்களை சிவாஜி ஒருத்தர். திருச்சியில் தேவர்காலில் ஒரு நாடகம், எம்ஆர் நாடகம் வந்து ஏழு மணிக்கு இருக்குது. அதுக்கு முன்னாடி அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் ஒரு நாட்டிய திருவாங்கூர் சகோதரிகள் நாட்டியம் ஆடுறாங்க. லலிதா பத்மினி டான்ஸ் நடக்குது. ஒரு பையன் ஓடி போய் அந்த பொண்ணுக்கிட்ட, மேடம் மேடம் லைஃப்பில் உங்கள் கூட ஒரு படத்தை நடிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா அந்த பையன் தான் sivaji ganesan. எப்படி சார் பப்பி கூட நடிக்க, பத்மினி அந்த பொண்ணு பத்மினி நடிக்கணும்னு ஆசைப்பட்டா அப்போ எத்தனை படம் நடிச்சாங்க? காவியம் படத்தோட சிவாஜி பத்மினி தானே. கமலம்மால அப்புறமா வந்தவங்க தான். எங்களுக்கு சிவாஜி பத்மினி தான் ஜோடி. அந்த பொண்ணுக்கிட்ட சொல்றாரு லைஃப்பில் கூட ஒரு படத்தை நடிக்கணும்னு சொல்றாரு. கோடம்பாக்கத்தில் ஒரு மெயின் ரோடு, நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தொன்று காலகட்டங்கள். வாசலில் தெரு தெரு வீடு, தெரு வீட்டில் ஒரு பத்தடிக்கு பத்தடி சின்ன ஒன்று கொடுத்தான் வீடு. முன்னாடி வந்து ஒரு கைத்து கட்டல், ஒரு தாடியோட ஒரு பையன் படுத்துருக்கான். பேசும்போது சம்பத்துக்குமார் போய் பேட்டி எடுக்கிறாரு. பேட்டி எடுத்துட்டு புறப்படும் போது, ஐயா நாலு வரி நல்லா எழுதுங்க, கஷ்டப்பட குடும்பம், உங்கள் எழுத்து மூலமாக எங்கள் பையன் தேர்த்து நல்லா எழுதுன்னு சொன்னாங்க. அப்படி எழுத சொன்னது ராஜாமணி அம்மையார். படுத்த பையன் sivaji ganesan. இங்கு புறப்பட்டவன் தான் அப்புறம் நயாகராவில் ஒரு நாள் மேயராக்கி சாவி கொடுத்தாங்க. தென்னாப்பிரிக்காவில் போய் கட்டபொம்மனுக்கு வந்து பிரைஸ் வாங்கிட்டு வாரு. உச்சம் தொட்ட மனிதன் அல்லவா? இனிமேல் ஒரு சிவாஜி பிறக்க முடியுமா? நம் காத்து நாம் பார்க்கவே முடியாது ஒரு சிவாஜியை.